ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் மல்லி விதை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சூடான கடாயில் எண்ணெயை சேர்த்துட்டு 50 கிராம் உளுந்தம்பருப்பு, 10 மீடியம் சைஸ் பூண்டு சேர்த்து வறுத்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் மல்லி விதை எந்த அளவுக்கு நம்ம உளுந்து எடுத்தோமோ அதே அளவுக்கு மல்லி விதையை சேர்த்து வறுத்து விட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு வரமிளகா 6 வரமிளகா சேர்த்துருக்கேன். ஒரு கையளவு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதை ஜாரில் ஆற வச்சு எடுத்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காய் சைஸ் புளி, தேவையான உப்பு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த சட்னியில் தாளித்து ஊற்றியாச்சு. இப்போ நமக்கு தேவையான மல்லி விதை சட்னி கிடச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த டேஸ்டான சட்னியை ஒரு நாளைக்கு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.